ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். Welcome to Nila creative Kolam. எல்லோரும் நலமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி 15 புள்ளி 8 வரிசை சந்து புள்ளியில் ஒரு தீபாவளி ஸ்பெஷல் கோலம் போட போகிறோம். இந்த கோலம் வந்து 6 பக்கத்தில் பூவும் 6 விளக்குகளும் இருக்கிற மாதிரியான ஒரு நியூ டிசைன் ரங்கோலி. இது என்னுடைய ஓன் டிசைன் கோலம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் இலை போட்டு கீழே வந்து ஒரு ரவுண்டு போட்டு கலர் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி 6 பக்கத்துலேயும் இந்த குட்டி குட்டி பூ டிசைன் வரும். தொடர்ந்து இந்த கோலத்தை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வரக்கூடிய ஃபெஸ்டிவல் எல்லாத்துக்குமே இந்த டிசைன் போடலாம். இப்போது இந்த இலை டிசைனுக்கு மேலே ஒரு வளைவு போட்டு நம்ம ஒரு இதழ் கொடுக்க போகிறோம். இதழ் டிசைன் 3 இதழ் இருக்கிற மாதிரியான ஒரு பூ டிசைன் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸி தான் பாருங்கள். சுற்றி 3 இதழ் இருக்கிற மாதிரி இதே மாதிரியே எல்லா பக்கமும் நம்ம போட்டு இந்த பூ டிசைனை ஃபினிஷ் பண்ணுறோம். நீங்கள் கோலம் போட்டு கலர் கொடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த டிசைன். இப்போது சென்டரில் ஒரு பூ டிசைன் போட போகிறோம். இது சிம்பிளான பூ தான். இப்போது இந்த ஒவ்வொரு இதழையும் நம்ம ரவுண்ட் பண்ணி ஒரு சர்க்கிள் மாதிரி போட்டுக்க போகிறோம். ஒவ்வொரு இதழையும் ஜாயின் பண்ண இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் வரும். நடுவில் இந்த மாதிரி க்ரீன் டாட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போது இந்த ரவுண்டை சுற்றி நாம் ஒரு விளக்கு டிசைன் போட போகிறோம். பாருங்கள், ரொம்ப ஈஸியான டிசைன் தான். இந்த பூவை சுற்றி 6 விளக்கு டிசைன் போட போகிறோம். இந்த விளக்கு டிசைன் இருக்கிறதுனால நம்ம தீபாவளி, கார்த்திகை இது எல்லாத்துக்குமே இந்த கோலத்தை போடலாம்.
இப்போது கோலம் அந்த ரெண்டு விளக்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய புள்ளியை ஒரு பெரிய ரவுண்டு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த விளக்குக்கு மேலே ஒரு இதழ் வர்ற மாதிரியான டிசைன் போட போகிறோம். இது ஒரு 6 இதழ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பூ டிசைன் வரும். ரொம்ப ஈஸியான டிசைன் தான். போட்டோடனே ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ஒரு பூவுக்குள்ளே 6 விளக்கு இருக்கிற மாதிரியான ஒரு டிசைன் வந்துருச்சு. இப்போ சுற்றி மீதி இருக்கிற புள்ளியை ஒரு சிம்பிளான ஒரு விளக்கு டிசைன் போட போகிறோம். 6 பக்கமும் இந்த விளக்கை போட்டு இந்த கோலத்தை முடிக்க போகிறோம். ரொம்ப அழகான கோலம் இது. வரக்கூடிய ஃபெஸ்டிவலுக்கு இந்த மாதிரி கோலத்தை போடுங்க. இந்த கோலம் டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என் வீடியோஸை பாருங்கள். இந்த கோலம் 15 புள்ளி 8 வருஷ சந்து புள்ளி கோலம். Thanks for வாட்சிங்.